அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு அவசர பதிவு. நாளைக்கு ஜூன் மாசம் 18ஆம் தேதி புதன்கிழமை தேய்பிறை அஷ்டமி திதி இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல மத்தியானம் 12 மணியில இருந்து 1:30 இப்ப நான் சொல்ல போற ஒரே ஒரு மேஜிக் வார்த்தைய மட்டும் நீங்க சொன்னாலே போதும், அடுத்த நிமிஷமே உங்க வாழ்க்கை மேஜிக் போல மாறும்னே சொல்லலாம். உங்களை பாடா படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீரும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு புதன்கிழமை, இது பொன்னையும் பொருளையும் அள்ளித்தரக்கூடிய அற்புதமான நாள். இந்த புதன்கிழமை நாள் புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன் பகவானோட அதிதேவதை தான் மகாவிஷ்ணு. அடுத்ததா இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில தேய்பிறை அஷ்டமி திதி நாளைக்கு நமக்கு இருக்கு. இந்த அஷ்டமி திதி நாளைக்கு காலையில 10:59 ஆரம்பமாகி மறுநாள் வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில 8:58 வரைக்கும் நமக்கு இருக்கு. தேய்பிறையில வரக்கூடிய அஷ்டமி திதி கால பைரவரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த நாள்ல கால பைரவருக்கான வழிபாடுகளை நாம செய்யும் போது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டமும் கடன் பிரச்சனையும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அந்த வகையில நமக்கு இருக்கக்கூடிய 1000 பிரச்சனைகளும் கடன் பிரச்சனையும் ஒரே நொடியில தீர்றதுக்கு நாளைய நாள்ல 8 மிளக வச்சு செய்ய வேண்டிய அதிசக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை ஏற்கனவே ஒரு வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நாளைய நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். இப்படி யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் தான் இது. இன்னும் சொல்ல போனா 10 பைசா கூட செலவே இல்லாத சக்தி வாய்ந்த பரிகாரம்னே சொல்லலாம். சரி, நாளைக்கு இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, பொதுவா தேய்பிறை அஷ்டமி திதியில வரக்கூடிய ராகு கால நேரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை தீர்த்து வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நேரம்னே சொல்லலாம். அந்த வகையில நாளைக்கு மத்தியானம் 12 மணியில இருந்து 1:30 நமக்கு ராகு காலம் இருக்கு. இந்த ராகு கால நேரத்துல இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை நீங்க செய்யும் போது நமக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும்.
சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா எந்த ஒரு பொருளும் நமக்கு தேவை கிடையாது. உங்க நம்பிக்கையும் மன உறுதியும் மட்டும் இருந்தாலே போதுமானது. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட ராகு கால நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சிவபெருமான் கால பைரவர்கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் கடன் பிரச்சனையையும் சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் சேர்த்து நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய பவர்ஃபுல்லான மேஜிக் சுவிட்ச் வேர்டை நீங்க சொல்லுங்க. இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா உங்க மொபைல் போன்ல கரெக்டா 8 நிமிஷம் 8 மினிட்ஸ்க்கு நீங்க அலாம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அலாம் செட் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா நீங்க 8 நிமிஷம் சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். கேன்சல். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன், கேன்சல். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரே வார்த்தையில இருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டு தான் இது. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீரணும்னு சொல்லி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இந்த கேன்சல்ங்கிற ஸ்விட்ச் வேர்டை 8 நிமிஷம் கரெக்டா நீங்க சொல்லுங்க. இந்த கேன்சல்ங்கிற ஸ்விட்ச் வேர்டை பத்தி நம்ம சேனல்ல தனியா ஒரு வீடியோவே நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இக்கட்டான சூழ்நிலையில நாம சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கும் போது கூட அதுல இருந்து நம்ம வெளியில வர்றதுக்கு நமக்கு தேவையான உதவி கிடைக்கிறதுக்காக கூட இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க சொல்லலாம். நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு இது. இன்னும் சொல்ல போனா நம்ம வாழ்க்கைய ஒரே நொடியில மாத்தி அமைக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டு தான் இது. அந்த வகையில உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீரணும்னு சொல்லி உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இந்த கேன்சல்ங்கிற சுவிட்ச் வேர்டை நாளைக்கு தேய்பிறை அஷ்டமி திதி இருக்கக்கூடிய நாள்ல ராகு கால நேரத்துல 8 நிமிஷம் கரெக்டா நீங்க சொல்லுங்க. நிறுத்தி நிதானமா சொல்லணும். அதே மாதிரி உங்க கவனம் முழுக்க முழுக்க உங்க கஷ்டம் தீர்றதுல இருக்கணும். இப்படி இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லி முடிச்சுட்டு திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில 10 பைசா கூட செலவே இல்லாத சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. எந்த அளவுக்கு நம்பிக்கையோட நாளைய நாள்ல ராகு கால நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு அற்புதமான பலன் உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.